FTP Tamil வணக்கம். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலே ஒரு விமர்சனம் பண்ணார். அதாவது வந்து என்ன உதயநிதிக்கு வந்து சட்டையே இல்லையா, எப்போ பாரு என்னமோ T-SHIRT போட்டிருக்காரு சின்ன பையன் மாட்டி. துணை முதலமைச்சர், ஒரு அமைச்சர், ஒரு அரசு பொறுப்பில் இருக்கவர் இப்படி வந்து வந்து ஒரு T-shirt போடுறது சின்ன பிள்ளைத்தனமா, அதுவும் அவரோட கட்சி இதை வந்து ஒரு எம்பளம் மாதிரி போட்டு வச்சிருக்காரு. அவருக்கு வந்து சட்டை வாங்க காசெல்லாம் நான் வேணா சட்டை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கிண்டல் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்மளாம் வந்து ஒரு அரசு பொறுப்பில் இருக்கோம், நம்மளாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு எம்ப்ளாயி, நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஷர்ட்டு, ஒரு காலர் ஷர்ட் அந்த மாதிரி தான் போட்டிருக்கணும் அப்படின்னாரு. இது வந்து எந்த விதத்தில் வந்து இந்த விமர்சனம் வந்து ஏற்றுக்கிறதுனே தெரியல. ஏன்னா வந்து அவர் ஒரு துணை முதலமைச்சர், ஒரு அமைச்சர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெஸ் கோடு, அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் கோடு கிடையாது. ட்ரெஸ் வந்து அவங்க கம்ஃபர்ட் ஜோன்ல என்ன ட்ரெஸ் இருக்கோ அந்த ட்ரெஸ் அவங்க போட்டுப்பாங்க. நம்ம வந்து ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இது முதலமைச்சர்னா இந்த ட்ரெஸ் தான் போடணும், அமைச்சர்னா இந்த ட்ரெஸ் தான் போடணும், எம்எல்ஏனா இந்த ட்ரெஸ் தான் போடணும், கவுன்சிலர்னா இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபோட போய் கம்பேர் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து 58 வயசு வரைக்கும் வேலையில இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ரிட்டையர் ஆவாங்க. ஆனால் இது உங்களை பொறுத்த வரைக்கும், அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் 5 வருஷம் தான். அடுத்த 5 வருஷம் தேர்தலில் ஜெயிச்சாதான் வந்து அவங்க திரும்ப அமைச்சராகவே ஆக முடியும். இல்லைன்னா வந்து அவங்க வந்து ஒரு நார்மலான ஒரு ஆள் தான், அவர் காமன் மேன் தான். ஸோ அதனால வந்து ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் அந்த T-shirt, இப்போ வந்து உதயநிதி சார் வந்து T-shirt போட்டிருக்காரு. ஸோ T-shirt வந்து அவரோட கம்ஃபர்ட் ஜோன் தான். ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட 2019 தான் அவரோட அரசியல் பயணமே ஆரம்பிச்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷர்ட், ஒரு ப்ளூ ஜீன், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ஃப்ளிப்லாப் மாதிரி ஒரு ஃபுட்வேரு, அப்படி அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞரணிக்கான ஒரு எம்ப்ளம். ஸோ இதுதான் அவரோட ஒரு சிம்பிள் ட்ரெஸ் கோட் தான் அவர். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சினிமாலேருந்து வந்தாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆள் தெரியாது. அவரோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க ட்ரெஸ் தான் அவர் போடுவார் தவிர ஒன்றும் ஆடம்பரமெல்லாம் ட்ரெஸ் பண்ண மாட்டார், ஒன்றும் வாட்ச் எல்லாம் அப்படிலாம் போட மாட்டார். அவர் ஒரு சிம்பிளான ஒரு ட்ரெஸ் கோட் தான், ஒன்றும் பெரிய பிராண்டு அவேர்னஸ் உள்ள ஆள் மாதிரிலாம் தெரியாது நமக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒயிட் ஷர்ட்டு ப்ளூ ஜீன்ல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் ஒரு சமீபமாக ஒரு வருஷம் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு T-ஷர்ட்டுக்கு மாறினார். So white T-shirt blue jean, இதுதான் அவரோட வந்து ரெகுலர் ட்ரெஸ் கோட். ஸோ இதை வந்து தான் அவர் விமர்சனம் பண்ணார், எதுக்கு இவர் T-shirt போடுறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து நம்ம த்ரோடு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கள் இதுக்கு முன்னாடி யார், காமராஜர் காலத்துல இருந்து, அதுக்கு முன்னாடி வந்து பக்தவச்சலம், அதுக்கப்புறம் வந்து அண்ணா, அப்புறம் கலைஞர், அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா, அதுக்கப்புறம் திரும்பவும் கலைஞர், திரும்பவும் வந்து இப்போ எடப்பாடி அவர்கள், அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள், அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் அந்த வெள்ளை சட்டை, அதுக்கப்புறம் அவங்களோட கட்சியோட கரை வேஷ்டி, இதுதான் அவங்களோட ரெகுலர் ட்ரெஸ் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமீப காலமாக தான் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பேண்ட்டுக்கு மாறினார். அவரால் வந்து மேபி அந்த வேஷ்டியோட பேண்ட்டு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது, பேண்ட்டும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூவும் போட ஆரம்பிச்சார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு கம்ஃபர்ட் தான். அவங்க வந்து ஏன்னா த்ரூ அவுட், ஏன்னா மார்னிங் டு ஈவினிங் வந்து ஒரு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும், ஏகப்பட்ட மீட்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பர்சனலாக வந்து அவங்களுக்கான நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ அவங்க கம்ஃபர்ட் ட்ரெஸ்ஸை அவங்க போட்டுக்கிறாங்க. ஸோ இதை ஏன் முன்னாள் அமைச்சர் வந்து இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாருன்னா நமக்கே புரியல. ஏன்னா வந்து ராகுல் காந்தி அவர்களே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ஒரு ஜிப்பா மாதிரி ஒன்று போட்டு தான் சுற்றிட்டு இருந்தார் ஒரு டைம்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னை யூத்தா காமிச்சிக்கிறதுக்கு வந்து T-shirt போட ஆரம்பிச்சார், ஒயிட் T-shirt போட்டு. ஏன்னா அவர் கொஞ்சம் ஜிம்முங்கெல்லாம் போய் ஆள் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்காரு. அதுக்கு அவருக்கு T-shirt போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் T-shirt வந்து அவருக்கு சூப்பர் ஆயிடுச்சு, அந்த ஒயிட் ஒரு காலர் T-shirt. அதே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அதை தான் வந்து உதயநிதி அவர்களுமே ஃபாலோ பண்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு T-shirt போட்டு அதுக்கப்புறம் அந்த காலர் T-shirt வந்து கொஞ்சம் நம்மளை வந்து ஃபிட்டாக காட்டும். எப்பயுமே நம்ம என்னதான் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணலன்னா கூட அந்த T-ஷர்ட்டும் அந்த போட்டால் நம்மளே வந்து சரி கொஞ்சம் மஸ்குலராக இருக்க மாதிரி காட்டும். மேபி அதனால கூட உதயநிதி அவர்கள் கூட போட்டிருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஷர்ட் போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லியாக காட்டும். ஆனால் இதே T-shirt போட்டால் ஓகே ஆள் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்காரு, கொஞ்சம் வந்து ஆர்ம்ஸ் கிம்ஸ்லாம் காமிச்சா கொஞ்சம் பார்க்க நல்லாவே இருக்கும். ஸோ அது கூட அவர் போடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தன்னை யூத்தாக காமிச்சிக்கிறதுக்கு இது ஒரு இன்னொரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். ஏன்னா அவர் ஆல்ரெடி பார்க்க யூத்தாக தான் இருக்காரு, இன்னும் வயசான ஆள் மாதிரிலாம் தெரில பார்க்கறதுக்கு. இப்போ கூட ஒரு 35+ அந்த 35 to 40 ஏஜ்க்குள்ள தான் இருக்க மாதிரி தான் இருப்பார் அவரோட லுக்கை பார்த்தீங்கன்னா. ஆனால் அவருக்கு 45 வயசு மேலே ஆகுது, இருந்தாலும் ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளமையாக தான் இருக்கார் அவர், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் இந்த T-shirt போடுறது வந்து அவருக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு அப்பீல் கொடுக்குது. ஒரு நார்மலான ஒரு அரசியல்வாதி இல்லாமல் ஓகே நல்ல ஒரு அந்த ஒரு ப்ராப்பரான ஒரு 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 பவர் கிளாஸ்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு இன்டெலெக்சுவல் ஒரு நல்ல ஒரு லுக் ஒன்று தருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கு எதுக்கு தேவையில்லாம பண்ணுறாரு, ஏன்னா விமர்சனம் பண்ணுறதுக்கு வேற விஷயமே இல்லையா, கடைசியில் வந்து ட்ரெஸ் கோடுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் ஒரு மொட்டை கழுத்து அந்த வித்தவுட் காலர் T-shirt போடல, அவர் ப்ராப்பராக வந்து காலர் T-shirt தான் போட்டிருக்காரு. ஸோ காலர் டிஷர்ட்னாலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஒரு ஜென்டில்மேன் லுக் தான். ஏன்னா இப்போ பெரிய பெரிய கிளப்ஸுக்கு வந்து இப்போ சென்னையில் ஃபார் எக்ஸாம்பிள் காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கே நம்ம போனோம்னா நம்ம காலர் வச்ச ட்ரெஸ் தான் அலௌடு ஃபார் மென் ஃபார். ஏன்னா அது வந்து ஒரு கிளப், ஒரு ஜென்டில்மேன் கிளப் அப்படிங்கிறதுனால. ஏன்னா வித்தவுட் காலர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த கிளப்ல. ஸோ அதனால வந்து collar T-shirt collar shirt மட்டும் தான் அலௌடு, ஏன் சைனீஸ் காலர் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அதே தான் ஒரு அரசியல்வாதியும். ஏன்னா வந்து அரசியல் ஒன்ஸ் நீங்கள் இருந்தா கூட ஒரு காலர் ட்ரெஸ் போட்டாலே வந்து அந்த ஒரு ஜென்டில்மேன், ஒரு ப்ரொஃபஷனல் அந்த லுக், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லுக் இருக்கும். ஸோ அதை தான் வந்து உதயநிதி சார் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு தவிர வேற எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவும் இருக்காது. அதை வந்து இது வந்து தனிப்பட்ட மாதிரி விமர்சனம் பண்றதுதான் வந்து நமக்கே கொஞ்சம் காமெடியா தெரியுது. ஸோ தனிப்பட்ட விஷயமா ஜெயக்குமார் சார் வந்து அதை வந்து ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணலாம், நிர்வாக திறமை இருக்கலாம், கட்சி அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கே தவிர ரெண்டாவதுலேயே வந்து கடைசியில் ஒன் ட்ரெஸ் கோடு ஏன் வரீங்கிறதா நமக்கே புரியல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஆடைங்கிறது அவங்களோட கம்ஃபர்ட்டுக்கு பொறுத்து, அவங்களோட வசதியை பொறுத்து, முக்கியமாக அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு வந்து விமர்சனம் பண்ணி அவங்கள இதுக்கு மேலே வந்து கீழே இறக்கி விடுறதுங்கிறது நடக்காத விஷயம். ஏன்னா இது வந்து உங்க ஒரு விமர்சனமாகவே அவங்க கண்டுக்க மாட்டாங்கிறது இன்னொரு விஷயம். ஆனா இதெல்லாம் போய் விமர்சனம் பண்ணணுமாங்கிறதான். அவர் கூட கேட்கலாம், நீங்க எதுக்கு வந்து டைட்டா மடிச்சு இவ்வளவு தூரம் மடிச்சு விட்டு சட்டையை போட்டிருக்கீங்க, ஏன் நல்லா அதை தொலை தொலைன்னு விட்டு கொஞ்சம் பட்டன் போடலாமே, ஏன் ஹாஃப் ஸ்லாக் போடலாமே, அந்த மாதிரி கூட விமர்சனம் பண்ணலாம். ஏன்னா திரும்ப விமர்சனம் பண்ணோம்னா அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் காமெடியா இருக்கும் கடைசியில். ஸோ இதெல்லாம் தேவையில்லாத விமர்சனங்கள் தான். வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர் T-SHIRT போட்டிருக்காரு, ஷர்ட் போட்டிருக்காரு, அதெல்லாம் பத்தி நம்ம கவலை இல்லை. அவர் நாட்டுக்கு என்ன பண்றாரு, மக்களுக்கு என்ன பண்றாருன்னு தான் முக்கியம். தொடர்ந்து அதை வந்து அதுல ஏதாச்சும் குறைனா அதை விமர்சனம் பண்ணலாமே தவிர ரெண்டாவது ட்ரெஸ் எல்லாம் விமர்சனம் பண்றதுலாம் தேவையில்லாத விஷயம்.